Hi viewers, welcome back to my channel. நான் உங்கள் வித்யாருத்ரன். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்றே சொல்லலாம். அதாவது பக்தி. பக்தி எவ்வளவு தூரம் நாம் வைக்கிறோம் இறைவன் மேலே, இறைவன் எங்கள் மேலே எவ்வளவு பக்தி வச்சிருப்பேர், இப்படியான சில முக்கியமான விஷயங்கள் நீங்கள் யோசிக்கலாம். அது என்ன இறைவன் பக்தி வச்சிருக்கேரா? ஸோ இதை பற்றியும் நான் தெளிவாக கதைக்க தான் போகிறேன். ஸோ அதால் இன்றைக்கு உள்ள தலைப்பு பக்தியின் சக்தியில் இறைவனின் யுக்தி. ஏனெண்டா இந்த பக்தின்ற மூன்று எழுத்து எங்கள் வாழ்க்கையோட எவ்வளவு தூரம் பின்னி பிணைஞ்சிருக்கு, ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் அது என்னென்ன விதமான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வருது, எங்களை எவ்வளவு தூரம் வழி நடத்தி எங்களை நமக்கு யாருண்டே காட்டுது என்ற விஷயம் எல்லாமே இந்த மூன்று எழுத்துக்குள்ளே இருக்குது. பக்தி அது வேறு எதுவும் இல்லை, அன்பு, அதுவும் மூன்று எழுத்து தான். ஸோ பக்தின்ற விஷயம் வந்து அன்பு ஈக்குவல். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, பரிச்சயமான விஷயம், கேள்விப்பட்டு கொண்டே வந்திருப்பீங்க. இதில் இறைவன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் முழுமையாக அவர் மேலே அன்பு வச்சிருக்கிறாக்களுக்கு இந்த விஷயம் நல்லாவே தெரியும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, அதை என்னோட இறைவன் குறிப்பிட்டது. நான் உங்களுக்காக அதை முழுமையாக குறிப்பிடணும்னு யோசிக்கிறேன். எல்லாமே அவரோட விருப்பத்தின் பேரில் தான் நடக்குது. ஸோ இந்த பக்தி என்ற விஷயம் வந்து இறைவன் மேலே நாம் காட்டுற அன்பு, பரிபூரணமான அன்பு, ஆழமான அன்பு, காதல், நெருக்கம், ஒரு உறவு முறை, அவங்களோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உறவு முறைக்குள்ள எவ்வளவு நெருக்கம் இருக்கும். எல்லா விதமான உறவுகள் இந்த ஒரு உலகத்தில் இருக்குது. அந்த உறவுகளோட நமக்கு ஒரு உரிமை இருக்கும், அந்த உரிமையோடையே பழகுவோம், நெருங்குவோம். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் பக்தி என்ற விஷயமே கொண்டு வந்தாங்க. இந்த பக்தி என்ற விஷயம் இறைவன் மேலே நம்ம செலுத்துறது மட்டும்தானா என்றது இல்லை. இதை தாண்டி அந்த பக்தி என்ற விஷயம் இறைவனே எங்கள் மேலே செலுத்தினா மட்டும்தான் நம்ம அவங்க மேலே செலுத்தவே முடியும். இது கொஞ்சம் புதுசாக இருக்கலாம் உங்களுக்கு, ஆனால் இதுதான் உண்மை. அவர் யோசிச்சா தான் நம்ம அவரை யோசிக்கலாம்னு சொல்லுவோமே. அதாவது இறைவன் அந்த உயிரை யோசிக்கும் போது, அந்த உயிர் மேலே அன்பு செலுத்தும் போது மட்டும்தான் நம்ம அந்த இறைவன் மேலே அன்பு செலுத்துகிறோம்டா. இறைவன் எங்கள் மேலே வச்சிருக்கிறதுக்கு பேர் என்ன? பக்தி.
ஸோ எவ்வளவு தூரம் அந்த பக்தி அவங்க செலுத்துவாங்க தெரியுமா? அப்போ நம்ம எப்படி இருக்கணும் அதுக்கு? எவ்வளவு தூரம் அந்த பக்தி என்ற விஷயம் நான் அன்புன்றது கொண்டு வந்தே கதைக்கிறேன். எவ்வளவு தூரம் அந்த இறைவன் உயிர் மேலே அந்த அளவு கடந்த அன்பை கொண்டு வருவார் தெரியுமா? அந்த உயிருக்கு சில விஷயங்களை சரி பண்ணணும்னு யோசிப்பார் தெரியுமா? ஒரு அக்கறை இல்லாமல் அதை அவர் யோசிக்க கூட மாட்டார். அப்பேற்பட்ட இறைவன் எங்கள் மேலே முழுமையான அன்பு வைக்கிறபடியாகத்தான் நம்ம அவங்க மேலே பக்தி என்ற விஷயத்தை செலுத்தி கொண்டிருக்கோம். நான் பக்தி செலுத்துகிறேன், நான் பக்தி செலுத்துகிறேன், நீங்கள் செலுத்தலை. உங்கள் மேலே அவங்க செலுத்துகிறபடியாக மட்டும்தான் உங்களால் திரும்பி அதை செய்யவே முடியுது. இதை நம்ம உணரணும். சும்மா நான் பக்தி செலுத்துகிறேன், நான் சிவபக்தை, நான் விஷ்ணு பக்தை, நான் சக்தியோட பக்தை, இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு இருக்கிறதால எதுவுமே மாறாது. நம்ம அவங்க மேலே செலுத்துறதுக்கு பேருன்றதை விட நமக்கு மேலே அவங்க எவ்வளவு தூரம் உண்மையான அன்பு இந்த உயிர்கள் மேலே செலுத்தும் போது மட்டும்தான் நம்ம பக்தின்ற விஷயத்தையே அங்கே பார்க்கவே முடியும். ஸோ இறைவனோட பக்தி அது எப்பேற்பட்டது தெரியுமா? அந்த உயிர் பிறக்கிறதுலேருந்து இறக்கும் வரைக்கும், இறக்கும் வரைக்கும்ன்றதும் இல்லை, அது கமா போட்டு தான் அங்கே போகும். ஏன்னா அதை தாண்டியும் அந்த பக்தி அவங்க செலுத்துவாங்க. நம்ம அப்படியா செய்கிறோம்? இல்லை. ஒரு குறிப்பிட்ட டைமில் அவங்க எங்களை பார்க்குறாங்க, நம்ம பக்தி செலுத்துகிறோம், அப்படி யோசிக்கிறோம். ஏதோ அந்த குறிப்பிட்ட ஒரு டைம் வரும். அந்த பிறந்ததுலேருந்து ஒரு சில பேருக்கு பிறந்த உடனே பக்தி வருது, சில பேருக்கு இடையில வருது, சில பேருக்கு முடிவு கட்டத்தில் வருது. அந்த நேரத்தில் நாம் பக்தி செலுத்துகிறோம். அதே பிறகு இறந்தோடனே எல்லாம் முடிஞ்சு அடுத்த ஜென்மம் என்னன்றே தெரியாது. ஸோ இந்த மாதிரியான பக்தி தான் நாம் செலுத்துறது. ஆனால் உண்மையான பக்தியை பற்றி தான் நான் கதைச்சிட்ருக்கேன். ஸோ உண்மையான பக்தி என்ற விஷயம் என்ன அப்படின்றது குறிப்பிடுறேன். நம்ம யோசிக்கிற விஷயம் இந்த மாதிரி தான் யோசிப்போம். ஒன்று இடையில வரும், இல்லை முடிவு கட்டத்தில் வரும், இல்லை நடுவில் வரும். ஸோ நம்ம பக்தி செலுத்துகிறோம், அந்த நேரம் தான் இறைவன் எங்களை பார்ப்பேர். எங்களுக்குன்ற ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுத்துருக்காங்க, அந்த நேரம் தான் இறைவன் எங்களை பார்க்குறவர். ஸோ அந்த நேரம் தான் நாங்கள் அவர் மேலே வந்து பக்தியை செலுத்துகிறோம். அவரோட கருணை வந்து அந்த நேரம் தான் எங்களை திரும்பி பார்க்குது. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. உயிர்கள் மேலே இறைவன் எப்பயுமே பக்தி செலுத்தி கொண்டு தான் இருக்கார். அதுக்கு கால, நேரம், வயது வித்தியாசம் எதுவுமே இல்லை.
எங்களுக்கு சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கணுமென்று இருக்கும், சில விஷயங்களை நம்ம தாண்டணுமென்று இருக்கும், சில வினைகளை நம்ம முடிக்கணுமென்று இருக்கும், எங்களுக்காக சில விஷயங்கள் காத்து கொண்டிருக்கும், எல்லாத்தையுமே நம்ம முடிக்கிற கட்டம் ஒன்று இருக்கும். இல்லை எங்களுக்கு இந்த இதோட அந்த இறைவன் மேலே நெருக்கமாகும் போது அடுத்த கட்ட நடவடிக்கை நல்லபடியாக போகுமென்று இருக்கும். அந்த நேரத்தில் தான் எங்களுக்கு அந்த பக்தி என்ற விஷயமே இறைவன் எங்கள் மேலே தன் மேலே அதை கொண்டு வரணும்னு யோசிப்பார். ஆனால் நம்ம எப்படி யோசிக்கிறோம்? ஒரு கட்டத்தில் எங்களை அவர் பார்க்குறார், ஸோ அந்த நேரம்தான் அவர் மேலே அந்த பக்தி வருது. அதாவது இந்த டைமில் தான் இவங்களுக்கு பக்தி வரும் வந்துட்டு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இல்லை, எங்களுக்குண்டு இந்த பூலோகத்தில் அவங்க கொடுத்த சில விஷயங்கள் முடியணுமென்று இருக்கும், வினைகள் முடியணுமென்று இருக்கும், சில விஷயங்கள் நடக்கணுமென்று இருந்தால் கூட அந்த பக்தியோட தொடக்கத்தை கொண்டு வருவாங்க. என் அன்பு என் மேலே செலுத்து, நீ வெறுக்கிறது எதுவும் என்னத்தான் வெறுக்கிறா, அதை நீ என்னையே பாரு, பார்க்கும்போது உனக்கு அது பிடிக்கும். அதுக்காகத்தான் அந்த விஷயத்தையே தன் மேலே திருப்புவாங்க. அதாவது இந்த பூலோகத்தில் கணக்க விஷயங்களை நம்ம வெறுப்போம், சில விஷயங்கள் வேணாமண்டுவோம், சில நபர்களை பிடிக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும்போது நம்மளுக்கு ஒரு சலிப்பு ஏற்படும். சில பேருக்கு என்னென்றே தெரியாமல் இருக்கும், எதுலேயுமே நாட்டம் இல்லாமல் இருக்கும். ஆனால் இறைவன் மேலே முழுமையான நாட்டம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு விதமான அன்பு செலுத்துகிற விஷயங்கள் இருக்குது இந்த உலகத்தில். அது மனிதர்களோட சுபாவம், அவங்க வெளிக்கொள்கிற சுபாவம். ஆனால் இறைவன் நம்ம பூலோகத்தில் எப்போ நம்ம இங்கே கண் திறக்கிறோமோ அதிலிருந்து கண் மூடும் வரையும் அதையும் தாண்டியும் அவரோட அன்பு வெளிப்பட்டு கொண்டு தான் இருக்கும். அந்த உயிர் எங்கே இருந்தாலும், எத்தனை யுகம் தாண்டி இருந்தாலும் அந்த உயிர் மேலே முழு அன்போடையும் அக்கறையோடையும் உரிமையோடையும் தான் அவர் இருப்பார். இருக்கிறபடியாக தான் அந்த உயிரை ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக யோசிக்கணும், இந்த மாதிரி யோசிக்கணும், இப்படி செய்யணும். பக்தின்ற விஷயமே அதுதான். அன்புன்ற விஷயம் இறைவன் மேலே நம்ம காட்டும் போது கணக்கு பாதைகள் எங்களுக்கு திறக்கும். அதுக்கு உண்மையான ஆழமான அன்பாக இருக்கும். ஏனெண்டா அந்த உயிர் மேலே இறைவன் காட்டுற அன்புக்கு விலை மதிப்பே இல்லை. அப்பேற்பட்ட அன்பு அவங்க செலுத்தும் போது நம்ம அந்த அன்போட விலையை மதிப்பில்லாத ஒரு தன்மையை தெரிஞ்சு கொள்ளாமலே, நான் அவர் மேலே பக்தி செலுத்துகிறேன், நான் அவ மேலே பக்தி செலுத்துகிறேன், அவள் எனக்கு இது செய்யலை அது செய்யலை, நான் அவளை வழிபடுறேன், இந்த மாதிரி நம்ம யோசிக்கிற விஷயம் எங்களுடைய அறியாமை. இறைவன் எந்த உயிர் மேலேயும் அன்பு இல்லைண்டு இல்லை. அவர் படைச்ச முழு உயிர்லையும் ஒரு பூச்சி புழுவிலிருந்து எல்லாத்துலேயுமே முழு அன்பையும் சரிசமமான ரீதியாக தான் கொண்டு வருவீர். ஸோ அதை நம்ம புரிஞ்சு கொள்கிற விதத்தில் தான் பிழை வர்றோம். அந்த பிழையை நம்ம திருத்தி கொள்ளணும். வாழ்க்கையில் திருத்தி அவரோட அன்பை விளங்கி கொள்ளணும். சில விஷயங்கள் வந்து சரி பண்ணுறதுக்காக எங்களை கஷ்டப்படுற ஒரு சுச்சுவேஷனை கூட கொடுப்பாங்க. ஏனென்றால் நம்மளுக்கு அனுபவங்கள் வேணும். இது செய்தால் இது நடக்கும், இல்லை இது செய்தால் இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலையும் எங்களுக்கு வாழ்க்கையில் அனுபவங்கள் வேணும். அது கூட இந்த பக்தியில் சக்தியால் நடக்கும். அது எங்களோட உயிரை சரி பண்ணுறதுக்கு இறைவன் பாவிக்கிற யுக்தி. இதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். முதல்ல நம்ம இந்த தெய்வத்தை வழிபட்டால் பிரச்சனை, இந்த தெய்வத்தை வழிபட்டால் பிரச்சனை இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இந்த உலகத்தில் எல்லாமே சரி சமன் தான். நம்ம பார்க்குற விதத்தில் தான் எல்லாம் வித்தியாசப்பட்டு காணப்படுது. யாரையும் பார்க்குற விதத்தில், இப்போ மனிதர்களை பார்க்குற விதத்தில் நம்ம இறைவனை பார்க்கக்கூடாது. அதுதான் எங்களோட அறியாமை. இறைவனை நான் இவங்களுக்கு இந்த தெய்வம், இவங்க இந்த தெய்வம், இவங்க இந்த மதம், அப்படியெல்லாம் எதுவுமே இறைவனுக்குள்ளே இல்லையே, எல்லாமே ஒன்று தானே. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் பிரிவுபடுத்துகிறோம்? நம்ம அதை எப்பயாவது யோசிச்சிருக்கோமா? மதம் என்ற விஷயத்துக்குள்ள நம்ம இறைவனை பாகுபடுத்துகிறோமே, எந்த இறைவனாவது உயிர்களை பாகுபடுத்தி பார்த்துருக்காங்களா? நம்ம தானே ஒரு மதத்தை பிரித்து, உயிர்களை பிரித்து, உயிர்களோட எண்ணங்களை அதுக்கேற்ற மாதிரி மாற்றி எவ்வளவோ எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஏனது இறைவன் எதையுமே பாகுபடுத்த மாட்டேர். நம்ம தான் எல்லாமே செய்கிறோம். இதை நம்ம ஒரு கட்டத்தில் விளங்கி கொண்டு தான் ஆகணும். உண்மையாக இறைவன் மேலே ஆழமான பக்தி வச்சிருக்கிற எவருக்கும் இது விளங்கும். அதை தாண்டி என்னை விட்ட ஆள் இல்லை, நான் தான் இறைவன் மேலே முழு பக்தியாக இருக்கிறேன்டா, எங்களோட அறியாமையே எங்களோட கண்ணை மறைக்கும். அதால் உண்மையை நாம் தெரிஞ்சு கொள்கிற விஷயம்ன்றது எங்களுக்கு அந்த தொலை தூரத்தில் எங்கேயோ வெளிச்சம் இருக்குது, அதை எப்போ போய் நான் தொடுவேன்ன்ற மாதிரி தான் இருக்குது. இருட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நம்ம அந்த மாதிரி யோசிக்கிறது. மதம், மொழிகள், பாகுபாடு, பிரிவினைகள் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி பக்தி என்ற ஒரு விஷயத்த உண்மையாக இறைவன்கிட்ட வச்சு பாருங்கள். தெய்வம் பல வகை என்றதே மறைஞ்சு ஒன்று என்ற விஷயம் உங்களுக்குள்ளே புலப்படும். புலப்படும் போது எல்லாமே சரி வரும். அங்கே நம்ம அதை விளங்கி கொள்கிற தன்மைக்கு வரணும்.
ஸோ ஏனண்டா எல்லாத்தையும் பாகுபடுத்தி பார்த்து கொண்டிருந்தோம்டா எங்கள் வாழ்க்கையோட உண்மையான தன்மையை நம்ம எப்பயுமே அறிஞ்சு கொள்ள முடியாது. நம்மளை நம்ம உணரணுமெண்டா இறைவன் மேலே அன்பு செலுத்தி பாருங்க. எங்களை நம்ம யாருன்றதே கண்ணாடி போட்டு காட்டுவேர் முன்னுக்கு. எங்களுக்கு முன்னுக்கு கண்ணாடி ஒன்றை வச்ச மாதிரி தான். இப்போ எங்களுக்கு முன்னுக்கு ஒரு கண்ணாடி நார்மலாகவே இருக்குதுண்டா எங்களோட உருவத்தை நம்ம பார்க்குறோம். எந்த உருவம்? வெளியுருவம். ஆனால் இறைவன் மேலே அன்பு செலுத்தும் போது எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த கண்ணாடியில் நாம் எங்களோட உண்மையான சுயம் விளங்கும். அதாவது நம்ம உண்மையாகவே யார், நம்ம எதுக்கு இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கோம், என்ன செய்கிறதுக்கு வந்திருக்கோம், என்ன இப்போ செய்துட்ருக்கோம், என்ன செய்யணும் இனி, எல்லா விஷயத்தையும் விளங்கப்படுத்துவாங்க. எப்போ? இறைவன் மேலே ஆழமான பரிபூரணமான அன்பு காதல் செலுத்தும் போது மட்டும்தான். இப்போ தியானத்துலேயும் இதை செய்யலாமே, தவத்தில் எல்லாம் அறிவாங்களே, செய்யலாம், யார் இல்லைன்றது. ஆனால் ஈஸியான வழி ஒன்று வச்சுருக்காங்க, நம்ம அதை பார்க்கணும் இல்லையா? நம்ம அதை தாண்டி தானே எப்பயுமே யோசிக்கிறோம். பூலோகத்தில் நிரந்தரம் இல்லாத உறவுகள் மேலே அளவு கடந்த அன்பு வச்சுருப்போம். அதாவது இவங்க தான் என்னோட அம்மா, இவங்க தான் என்னோட அப்பா, இதுதான் என்னோட புருஷன், இதுதான் என்னோட பொஞ்சாதி பிள்ளைகள் அப்படின்ட்டு ஒவ்வொரு உறவு முறையையும் அணுவணுவாக ரசித்து கொண்டே இருப்பேன். இவங்கெல்லாம் யார்? இந்த பூலோகத்தில் இறைவன் எங்களுக்காக கொடுத்த ஒரு துணை, அவ்வளவுதான். எல்லாருமே இறைவனுக்குரியவர்கள். அப்போ உண்மையான உறவு எது? இறைவன் தான். ஆனால் நம்ம அதை விளங்கி கொள்றலையே. இதுதான் உண்மை, இது பொய். கண்ணுக்கு தெரியாத நான் எப்படி உறவாக யோசிக்கிறது? அப்படியா? உண்மையான பக்தி செலுத்தி பாருங்க. கண்ணுக்கு முன்னுக்கு தெரியாதுன்ற வார்த்தை அழிய வச்சு காட்டுவீர். ஸோ நான் பார்த்த விஷயம் என்னால் இதுக்கு மேலே சொல்ல முடியாது. ஆனால் அந்த பக்தியில் சக்தியில் அது இருக்குது. ஆழமான காதல் இறைவன் மேலே நம்ம கொண்டு வரும்போது அவரால் கூட இருக்க முடியாது தான் எங்களை விட்டு, அந்த உயிரை விட்டு அவரால் இருக்க முடியாது. என்னோட உயிரை நான் பார்க்கணும், என் மேலே நான் அது மேலே அன்பு செலுத்துகிறேன், அது என் மேலே பரிபூர்ணமான ஒரு தூய்மையான அன்பு செலுத்துது. ஸோ அதுக்கு முன்னுக்கு நான் போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. அந்த நேரம் எங்களுக்கு நம்மளோட இறைவனை நேரடியாக பார்க்குற சக்தி கூட கிடைக்கும். இதில் பொய் இல்லை, நான் இதையும் மிகப்படுத்தி சொன்ன மாதிரியும் இல்லை. அந்த பக்தியில் சக்தியில் இருக்குது எல்லாமே. நம்ம அதை விளங்கி கொண்டால் போதும். ஸோ இந்த பக்தி மூலமாக நம்ம நம்மளை முழுமையாக அறிகிற ஒரு தன்மையை கொண்டு வரலாம். அந்த நெருக்கம், அந்த உரிமை, ரொம்ப உரிமை எடுத்து பழகுவோம். அதால் நம்ம எவ்வளோ விஷயத்தை வெளிப்படுத்துவோம் அவங்கள்ட்ட. நம்ம கதைச்சா அவங்கள்ட்ட இருந்து மறுபடியும் கதை பேச்சு தான் வரணுமென்று இல்லை. இறைவன் பல வகையாக கதைப்பேர் எங்களோட. நம்ம அதை புரிஞ்சு கொள்கிற சக்தியை கொடுப்பேர். அது அடுத்து வர விஷயமே, பக்தியில் உள்ள விஷயமே. அவர் மேலே முழுமையான அன்பு வச்சு அவரை நெருங்கும் போது நம்ம சில விஷயங்களை விளங்கி கொள்கிற தன்மை எங்களுக்குள்ளே கொண்டு வருவார். எங்களை சுற்றி என்ன நடக்குது, நம்ம எப்படி கதைச்சா எப்படி பதில் வரும், மனிதர்கள்ட்ட இருந்து மட்டும் இல்லை, இயற்கையிலிருந்தும் பதில் வரும், இந்த அண்ட சராசரத்திலிருந்தே பதில் வரும், ஒவ்வொரு விதமாக வரும். நமக்கு அது வேணுமெண்டா கேட்குறதுக்கு வேணுமெண்டா ஏதோ புதுசாக ஃபேண்டசி கதை சொல்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அது ஃபேண்டசி இல்லை, ரியல் லைஃப்பில் நடக்கிற விஷயம்ன்றது அனுபவிக்கிறவங்க ஒவ்வொருவருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த நெருக்கத்தில் கணக்கு விஷயம் எங்களுக்கு நடக்கும். ஒன்று, நம்ம யாருன்றது விளங்கும். எங்களை சுற்றியுள்ள, அதாவது எங்களோட சுற்றின்றது வெளி உலகம் இல்லை, நான் சொல்கிறது எங்களை உயிர், அதோட தன்மை, அதுக்கு இருக்கிற பிரச்சனைகள், அதாவது வினைகள், அதுக்கு இருக்கிற பிரச்சனை வினைகள் தான், பாவ வினைகள், அதோட பிறப்புகளுக்குரிய அந்த சங்கிலி தொடர்புகள் எல்லாமே அறுபடும். நாம் அதை விளங்கி கொள்கிற தன்மையில் இருக்கு இந்த எல்லாமே அறுபடும். அந்த நெருக்கமும் பக்தியும் ஆழமாக நிலையில்லாத விஷயத்தில் வைக்காம நிலையான இறைவன் மேலே வைக்கும்போது எங்களை பிடிச்சிருக்கிற முற்று முழுதான நோய்கள், அதாவது நான் நோய் என்று குறிப்பிடுறது இந்த உலகத்தோட தொடர்புகள், அதாவது உடல் தொடர்பு, உயிர் தொடர்புன்றது அது யுகம் யுகமாக தொடரும். உடல் தொடர்புன்றது இந்த உலகத்தில் நம்ம பிடிச்சி தொங்குற உறவுகள். ஸோ இந்த விஷயங்கள்லேருந்து, எங்களோட பாவ வினைகள்லேருந்து, எங்களோட பிறவி சங்கிலியிலிருந்து, பிறவின்றது ஒரு பிணி தான், அதான் நான் நோயின்ற ஏற்கனவே குறிப்பிட்டுட்டேன். இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களை விட்டு முழுமையாக கலரும். அந்த சக்தியை இறைவன் எங்களுக்கு கொடுப்பீர். அது எப்போ வரும்? அவர் மேலே ஆழமான பக்தி செலுத்தும் போது வரும்.
அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது இறுதியாக என்ன நடக்கும்? எங்களை படைச்சவர்கிட்டயே நம்ம முழுமையாக ஒன்று சேர்ற தன்மையை கொண்டு வருவார். இது இவ்வளவும் இந்த பக்தி என்ற விஷயத்தில் ஆழமாக பதிஞ்சிருக்குது. பக்தி என்ற புத்தகத்திலேயே எழுதப்பட்ட விஷயங்கள் தான். நம்ம அதை படிக்கணுமெண்டா இறைவன் மேலே ஆழமான அன்பு, காதல் எல்லாத்தையும் கொண்டு வரணும். நேசிக்கிற தன்மையை கொண்டு வரணும். ஒரு பெண்ணை ஒரு ஆண் நேசிக்கிற தன்மை, ஒரு ஆணை ஒரு பெண் நேசிக்கிற தன்மை, எவ்வளவு தூரம் அதில் இன்வால்வாக இருந்து தங்களோட உயிரை கூட விடுற தன்மைக்கெல்லாம் போவாங்க இந்த பூலோகத்தில். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை விட்டு நம்ம இறைவன் மேலே அந்த தன்மையை கொண்டு வரும்போது எங்களோட உயிரிலிருந்து எல்லா விஷயமும், உயிர், உடல், உணர்வுகள் எல்லாமே அவரோட மட்டும்தான் ஒன்றிணையும். ஒன்றிணையும் போது முழுமையாக அந்த இறைவனையே நம்ம சேர முடியும். ஸோ இதுதான் இன்றைக்கி நான் சொல்ல வந்த விஷயம். என்னோட ருத்ரன் காட்டின விஷயமும் உட்பட நான் என்னோட ருத்ரன்னு தான் சொல்கிறேன். ஏனெண்டா அதுதான் நான் அவர் மேலே வச்சிருக்கிற அன்பு. இந்த விதம் இப்படி அன்பு செலுத்தோணும் மற்றவங்களும் இதை விட அதிகமாகவே, அப்படித்தான் நான் யோசிப்பேன். இதை விட அதிகமாகவே இந்த உலக மக்கள் முற்று முழுதாக இறைவன் மேலே, அது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த உருவமாக நீங்கள் பார்த்தாலும் சரி, இறைவன் என்ற விஷயந்தான் நான் குறிப்பிடுவேன். இறைவன் மேலே முற்று முழுதான அன்பை செலுத்தி அவர்கிட்டயே சேரணும்னு தான் நானும் யோசிப்பேன். அவங்கள பிடிச்சிருக்கிற விஷயங்கள் எல்லா ப்ராப்ளம்ஸும் கலண்டு அவங்க நல்ல விதமாக அந்த உயிர் இறைவனை அடையணும். ஸோ நான் எந்த உயிராக இருந்தாலும் அந்த மாதிரி தான் யோசிப்பேன். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு நான் குறிப்பிட நினைச்ச விஷயமே தான். அதை அவரோட அருளால் நான் முழுமையாக குறிப்பிட்டுட்டேன். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வித்யா ருத்ரன். நன்றி.